வெறும் தண்ணீரை அடுப்புல வச்சு அதை வெந்நீராக்கி நீங்க குடிக்கிறதுனால உங்களுடைய உடல்ல ஏற்படக்கூடிய நன்மைகள்லாம் என்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். நான் உங்க ரியாஸ், நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மழை காலத்துல நிறைய பேருக்கு சளி பிடிச்சிருக்கும், தொண்டை கரகரப்பா இருக்கும், தொண்டையில வலி இருக்கும். இது எல்லாத்துக்குமே வெந்நீர் குடிக்கிறது ஒரு பெஸ்ட் மெடிசன். பாடி பெயினா இருக்கு, ரொம்பவுமே முடியல அப்படின்றவங்களும் இந்த வெந்நீரை குடிக்கிறது அவங்க உடல்ல ஏற்படக்கூடிய பெயின் எல்லாத்தையுமே ரெடியூஸ் பண்ணி அவங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். வெந்நீர் குடிக்கிறது ஒருத்தவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய நச்சுகள் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வெளியேத்துது. அதே மாதிரி அவங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெந்நீர் குடிக்கிறது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்கின்னை ஹெல்த்தியரா வச்சிருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், மன அழுத்தத்தையும் ரெடியூஸ் பண்ணும். வெந்நீர் குடிக்கிறது நம்மளுடைய வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே நேரத்துல கொழுப்பான உணவுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு உடனே நம்ம சுடுதண்ணியை குடிச்சோம் அப்படின்னா அது எல்லாமே கரைஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது வந்து தப்பு. ஃபேட் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை நாம சாப்பிடும்போது நம்ம செரிமானத்துக்காக கலோரிகள் அதிகமா இருக்கக்கூடிய சாஃப்ட் ட்ரிங்க்ஸை குடிக்கிறதுக்கு பதிலாக சுடுதண்ணீரை குடிக்கிறது பெஸ்ட். அவ்வளவுதான். அதுக்காக அது நம்மளுடைய ஃபேட் எல்லாம் கரைக்காது. வெந்நீர் மெட்டபாலிசம் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றது, ஃபேட் அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் கொஞ்சம் குயிக்கரா செரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுலயும் விட்டமின் சி அதிகமா இருக்கக்கூடிய எலுமிச்சை சாறை லைட்டா வெந்நீர்ல கலந்து நீங்க குடிக்கிறது சிறப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.